ம் கேள்வி தொடுக்கலாம், கேள்வி தொடுக்கலாம். ஜாய் தொடு தொடு தொடு, ரெடி. கேள்வி கேள்வி எனக்கு தெரிஞ்சா சொல்றேன், தெரியலனா ஒத்துக்க, தெரியலனா கண்டிப்பா ஒத்துக்குருவேன் தெரியாதுன்னு. எஸ் எஸ் எஸ், ஆமா லட்சுமி, கரெக்ட் கரெக்ட். ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு. Hi, welcome to Vijay fun. நான் உங்க நண்பன் தோழர் விஜய். வாங்க பேசுவோம். முடிஞ்சா ஃபன் பண்றேன், முடியலைன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். ரத்து லைட் வேணும். ஆறு ஆறே காலா கமெண்ட் அக்கா நின்றுச்சா? ஆறேகால். Okay okay okay. என்ன எல்லா பேரும் ஓடி போயிட்டாங்க, என்னாச்சு தெரியலையா? ஓகே, லைவ் முடி கொண்ட நேரம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னது ஆள் வருமா? ஜாய் என்ன கேள்வி? கேள்வியே காணோமே. ஜாய் கேள்வி வரல, சாரி. ஜாய் உன் கேள்வி வரல, சாரி. மறுபடியும் கேள்வி போன உன் கேள்வியை காணோமே. நீ கேள்வி போட்டு அழிஞ்சுதான் வருது. மெசேஜ் ஹெல்டு அப்படின்னு தான் வருது. ஜாய் உன் கேள்வியை காணோம், சாரி. கேள்வி வேர் is your question? கேள்வியை காணோம், யாரையும் காணோம், எல்லாம் ஓட்டிங்களா? லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஹாய் மணி.
ஆமா மணி, அவனுக்கு அதான் வேலை. அவன் வேலையே அதான். எல்லா லைவ்லயும் அந்த வேலையா பார்த்துட்டு இருக்கான். How are you? I am good. நான் நல்லா இருக்கேன் ரத்து. எனக்கு என்ன? ஆனா ஜாய் கமெண்ட் வரலையே, என்னாச்சு தெரியலையே. இது என்ன புதுசா இப்ப ஹாய் சொல்ற? லைவ் முடிய முடிக்க போகுது. இப்ப போய் ஹாய் சொல்ற? டம்மி கமெண்டா? Okay okay yes okay. Comment வருது. நான் மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன். இப்போ ஆல் கமாண்ட் டாப் கமாண்ட் மாத்திரம்னா கரெக்டாக கமாண்ட் வந்துடுது. இல்லை கமாண்ட் இருந்துச்சுன்னா ஆல் கமாண்டு, இல்லைன்னா டாப் கமாண்ட் கொடுத்தோம்னா மாறி வந்துடுது, கரெக்டாக வந்துடுது. ரெண்டு ஆப்ஷனை வந்து மாற்றி மாற்றி கொடுத்தோம்னா கரெக்டாக கமெண்ட் வருது. ஓகேவா? உனக்கு இந்த மாதிரி ஸ்டாப் ஆச்சுன்னா அதை ட்ரை பண்ணும். ஓகே, கமாண்ட் ஸ்டாப் ஆச்சுன்னா ஆல் கமாண்ட் இல்லைன்னா டாப் கமாண்ட் ரெண்டுலேயே மாற்றி மாற்றி கொடுத்தோன்னு வச்சுக்கோ, ஒர்க் ஆகுது. ஏபிசிலே cooling alter B B Joy B B. ஏன்னா ஏசி இடையில பி இருக்கு. கரெக்டா தப்பா சொல்லு ஜாய், சொல்லு. பி ரைட்டா தப்பா சொல்லு ஜாய். ஏசி பக்கத்துல பி இருக்கு. ஓகே, பியா தான் இருக்கணும்.